அங்கே தமிழ் ஸ்கேன் பண்ணி முடிச்சாச்சுன்னு சொல்ல, இல்லை என்னோட குழந்தைய நான் பார்க்கணும், அதனால திரும்பவும் ஸ்கேன் பண்ணுங்கன்ட்டு சேது சொல்கிறாரு. அங்கே இருந்த நர்ஸு இப்போ தான் ஸ்கேன் பண்ணோம், அடுத்து ஸ்கேன் பண்ணால் குழந்தைக்கு தான் கெடுதல்ன்ட்டு சொல்லிடுறாங்க. ஐயோ நான் குழந்தைய ஸ்கேன் பண்ணுறதை பார்க்க ஆசையாக இருந்தேன்ட்டு சேது ரொம்ப வருத்தமாக சொல்கிறாரு. நான் குழந்தைய ஸ்கேன் பண்ணதை வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி அதை மோகனா காட்டுறாங்க. அந்த வீடியோவில் உள்ள குழந்தைய பார்த்து சேது நெகிழ்ந்து போகிறாரு. அதை பார்த்து மோகனாவும் தமிழும் ரொம்ப சங்கடப்படுறாங்க. என்ன நடந்துச்சுன்னா, ஸ்கேன் பண்ணுற டாக்டர்கிட்ட மோகனா என் மருமக கர்ப்பமாக இல்லை அப்படின்ட்டு உண்மையை சொல்கிறாங்க. என் பையன்ட்டு குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அதை நான் சொல்ல மாட்டேன் நர்ஸு, இதை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற ஏதாவது குழந்தைய ஸ்கேன் பண்ண வீடியோ இருந்தால் தயவுசெய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி மோகனை கேட்டு வாங்கிக்கிறாங்க. அப்படி கேட்டு வாங்கின வீடியோவை தான் சேது பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் இந்த வீடியோவை வீட்டில் உள்ளவங்களும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க.